அரிசி ஊற வச்சிடலாம். இதில் வந்து நம்ம வீட்டுக்கு அளந்து போடுவோம் இல்லையா, அதில் வந்து மூன்றரை படி அரிசி இது பிடிக்கும். அதனால் மூன்றரை படி இதில் போட்டுருக்கேன். மூன்றரை படி அரிசி அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா ஒன்றே கால் கிலோ வந்துச்சு. நான் இப்போ தான் அளந்து எடுத்து இதில் அளந்து எடுத்து இதில் போட்டிருக்கேன். ஊற வச்சுருவோம். கழுவிட்டு இதை ஊற வச்சிடலாம். ஒன்றரை கிலோ பெரிய வெங்காயம் எடுத்திருக்கேன். இப்போ இதை வந்து வெட்டிடலாம். சின்ன வெங்காயமும் எடுத்திருக்கேன், பெரிய வெங்காயமும் எடுத்திருக்கேன். முதல்ல பெரிய வெங்காயத்தை நம்ம வெட்டிக்கலாம். சின்ன வெங்காயத்தை அரைக்க தான் போகிறேன், அதனால் தேவையில்லை. பெரிய வெங்காயத்தை மட்டும் அதை வெட்டி எடுத்துடலாம். நான் எதுக்கு ரசம்லாம் செஞ்சுருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, போன டைம் நான் வந்து கொடுக்குறப்போ ரசம் கடைசியில் வச்சா நல்லாயிருக்கும் அப்படின்னாங்களா, அதனால சரி ரசம் வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரசம் வச்சுருக்கேன். நம்ம அவங்க ரசம் எப்பயுமே சாப்பிட்ருப்பாங்க, நம்ம வைக்கிற ரசம் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி டேஸ்ட் பண்ணணும் இல்லையா, அதனால சரி ரசம் சூப்பராக வச்சுருவோம் அப்படின்னு சொல்லிட்டு வச்சுட்டு அவங்களுக்கு அவங்களுக்கு மட்டும் இல்லை நமக்கும் சேர்த்து தான் ரசம் வச்சுருக்கேன். ரசம் ஒரு பக்கம் ரெடி ஆயிடுச்சு. அப்புறம் சாப்பாட்லேயும் பார்த்து சாப்பாட்லேயும் ரெண்டு விசில் வந்து ஆஃப் பண்ணியாச்சு. இப்போ சாப்பாடு ரெண்டு பக்கமும் சாப்பாடு ரெடி, ரசம் ரெடி. அடுத்து நம்ம வந்து சிக்கன் தாளிச்சு விட்டுறலாம். கறி வந்து அஸ்மா கழுவி எடுத்துருச்சு. இப்போ தாளிக்கிறது தான். கொஞ்சம் தண்ணி, அவ்வளோதான், எல்லாம் ready. Hi, welcome to Sherin's Kitchen. இன்றைக்கி நம்ம ஷெரின்ஸ் கிச்சனில் ஒரு அருமையான ஒரு விருந்து தான் பண்ண போகிறோம் நான்வெஜ்ஜில். அதுவும் நம்ம வீட்டுக்கு பண்ணுறது இல்லை, கொஞ்சம் பெரிய லெவலில் மூணு கிலோ அரிசி சாதமும் அப்புறமா அஞ்சு கிலோ chicken gravy, அப்புறம் ரசம், இதுதான் நான் பண்ணியிருக்கேன். அது ஒரு நாற்பது பேர் வரைக்கும் சாப்பிட்லாம், அந்த அளவுக்கு நான் வந்து ரெடி பண்ணி எடுத்திருக்கேன். இப்போ வந்து ஸ்வீட்டும் சேர்த்து எடுத்து வச்சுருக்கேன். அப்படின்னு எல்லாத்தையும் எடுத்துகிட்டு கிளம்புறது தான். என்ன ஸ்பெஷல் அப்படின்னு இன்றைக்கி எனக்கு பிறந்த நாளே, அதனால சரி இன்றைக்கி நான்வெஜ் செஞ்சு கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஹோமுக்கு வந்து நான்வெஜ் செஞ்சு கொடுத்துருக்கேன். அவங்க வந்து ரசம் வந்து இதுக்கு முன்னாடி கொடுத்தப்போ ரசம் வந்து விரும்பி கேட்டாங்க, அதனால ரசமும் சேர்த்து சரி ரசம் கொஞ்சம் கிரேவி இதெல்லாம் பிரியாணியை விட இந்த மாதிரி ஒயிட் ரைஸில் குழம்பு ஊற்றி சாப்பிட்டு ரசம் வச்சு சாப்பிட்றது அவங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. அதனால தான் நான் வந்து இந்த மாதிரி செஞ்சேன். இல்லைன்னா பிரியாணியை செஞ்சுருக்கலாம். பசங்க கூட பிரியாணி செய்யுன்னு தான் சொன்னாங்க, இல்லை அவங்க வந்து ஒயிட் ரைஸ் தான் சாப்பிட்றாங்க அப்படின்றக்காக அது செஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதுதான் எல்லாம் ரெடி பண்ணி எடுத்தாச்சு. இப்போ வந்து நாங்கள் கிளம்ப போகிறோம். அஸ்மா வா, நீயும் ஒன்று எடுத்துக்கோடியா. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எப்படி இருக்கீங்க?
ஞாபகம் வந்துருச்சா? ஞாபகம் வந்துருச்சா? மறந்துருச்சா? சோ சரி சரி சரி, பரவாயில்ல. உங்களுக்கு வணக்கம். உங்களுக்கு புண்ணெல்லாம் சரியாயிடுச்சுங்களா? மருந்தெல்லாம் போடுறீங்களா? நீங்க எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்காங்களா?
நல்லா இருக்கேன்.
எப்படி இருக்கீங்க? நீங்க எப்படி இருக்கீங்க? நல்லா நல்லா இருக்கீங்களா? நீங்க எப்படி இருக்கீங்க?
நான் நல்லா இருக்கேங்க.
சரி, நீங்க எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சரி சரி. சரி, அவங்களையும் பார்த்துட்டு வரேன். உள்ள அவங்களையும் பார்த்துட்டு வரேன். கலகலன்னு இருக்கா? சூப்பர்ல. அப்படிதான் இருக்கணும்.
அப்படிதான் இருக்கணும். நல்லா இருக்கு.
சரி, பார்த்துட்டு அவங்கள பார்த்துட்டு வரட்டா? எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் கை தட்டுங்க. ஹாப்பி பர்த்டே. எல்லாருக்கும் ரொம்ப சந்தோஷம். தேங்க்யூம்மா, இப்போ வாழ்த்துனதுக்கு ரொம்ப சந்தோஷப்படுறேன். ஆ சரி. ஆமாம், உனைய தாண்டி கேட்குறாங்க.
ஆ நல்லா இருக்கேன் பாட்டி.
காலேஜ் லீவான்னு கேட்டாங்க. அது பாட்டு
காலேஜ் லீவு, மூணு நாள் லீவு.
இந்த அம்மாவா? இந்த அம்மா என் பொண்ணு.
மறந்துட்டீங்களா பாட்டி? அதுக்குள்ள நீங்க அன்னைக்கு வந்தல, ரெண்டு நாள் வரல, மறந்துட்டீங்க.
பார்த்தா அம்மா ரெண்டு ஒரே பாரத்தை மறக்கிறது இல்லை.
ஆ
ரெண்டு பேரும் ஒரே ஜாயிண்டாக கொஞ்சம்
ஓ, இது இப்படியே இருக்கோமோ?
ஒரே மாதிரி இருக்கனாலயா?
ஆ, அதனால
இது ஒரே.
சரி,
சரி சரி.
சரி, எல்லாம் பொண்ணுங்க அம்மாவுக்கு மேலே வளர்ந்துடுறாங்களே.
ஆமா, எப்படி வளர்ந்துருச்சு பார்த்தீங்களா என்னை விட.
அவங்க அம்மா கூட இருக்கு, புள்ள வளர்த்து இருக்கு.
கொஞ்சம் வளர்த்தி.
சாப்பிடுங்க.
நான் போயிடுச்சு.
ம், சாப்பிடுங்க. அவர் எங்க வீ என் வீட்டுக்காரு. ஆ, இவர் தான்.
நல்லா தீர்காயுசா இருப்பா.
சரிங்க, ஓகேங்க.
சந்தோஷமா இருக்கணும் தெய்வமே, நல்லா இருக்கணும் கடவுளே.
Thank you.
குழந்தை மாதிரி இருக்கு.
கேசரி சிவப்பு கலர் இருந்தால் காரம், மஞ்சள் கலர்ல இருந்தால் தான் அது கேசரி.
காரம் தான். ம், நான் தான், நான் மட்டும்தான் செய்வேன். உங்களுக்கு கொஞ்சம் சோறு போட்டு வரட்டுங்களா? வேண்டாமா? சரி.
உங்களுக்கு என்ன வேணும்? கொஞ்சம் ரசமா இங்காங்க.
வந்துட்டீங்க, வரேன்னு சொல்லிட்டு வந்துட்டீங்க, சந்தோஷம்.
ஆமா.
பாண்டியன் கொண்டாட பட்டபிரான் வந்தான் என்று ஈண்டிய சங்கங்கள் எடுத்தோத வேண்டிய வேதங்களோதி விரைந்து கிளியறுத்தான் பாதங்கள் யாமுடைய பற்று. பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு பலகோடி நூறாயிரம் மல்லாண்டதின் தோள் மணிவண்ணா உன் செல்வச் சேவடி திருக்காப்பு அடியோமோடும் நின்னோடும் பிரிவின்றி ஆயிரம் பல்லாண்டு வடிவாய் நின் மலர் மார்பினில் வாழ்கின்ற மங்கையும் பல்லாண்டு வடிவார் சோதி வளந்துரையும் சுடராடியும் பல்லாண்டு படையோர் உக்கு முழங்கும் அப்பான்ய சன்யமும் பல்லாண்டே. பல்லாண்டென்று பவித்திரனை வரமேட்டியை சாரங்கமென்னும் வில்லாண்டான் தன்னை வில்லிப்புத்தூர் விட்டு சித்தன் விரும்பிய சொல் நல்லாண்டென்று நவிந்துரைப்பார் நமோ நாராயணாவென்று பல்லாண்டும் பரமாத்மனை சூழ்ந்திருந் ஏத்துவர் பல்லாண்டு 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 பல்லாயிரத்தான் பல கோடி நூறாயிரம் நோநொடி இல்லாமல் விக்னேஸ்வரா பக்கத்துணை இருந்து பாதுகாத்து வரும் எங்கள் குழந்தைகள்.
சூப்பர்.
சூப்பரா போயிட்டாங்க.
பாட்டி எப்படி பார்த்தாங்க?
ஆ.
பதிமூணு வருஷம் ஆச்சாமா இங்க வந்து.
சூப்பரா போயிட்டாங்க.
ஏன்?
அதான் சொந்த வீடே இதுதான்.
நான் அங்கே வந்து எங்கள் வீட்டில்
என்ன யாருங்க என்ன யாரு
இவங்க அவங்க பானு யாரு உங்களுக்கு?
சொந்தக்காரர் தான், தெரிஞ்சவங்க தான். அவங்க எங்கள் அம்மா அவங்க வீட்டுக்கு வந்து அவங்க அம்மா அப்பா எல்லாம் குடியிருந்தாங்க.
நான் சொந்தக்காரங்களாவே ஆயிடுச்சு. அந்த அவங்க
அப்படியா?
அங்கே நிறைய பழக்கம்.
சரி.
ஓஹோ!
அது மாதிரி சின்ன பிள்ளைகள்லேருந்து பானெல்லாம் நல்லா
நான் என்னை வளர்த்திருக்காங்க.
ஆ, அதுதான் சொல்றாங்களே, பக்கத்துல எல்லாம் குடியிருந்தோம், சொந்தக்காரங்க தான்.
எங்கள் வீட்டில் தான், எங்கள் அம்மா அவங்க வீட்லேயே வாடகைக்கு இருந்தாங்க.
குடியிருந்தேன் நான்.
அவங்க அம்மா வீட்லயே நீங்க இருந்திருக்கீங்க. உங்களுக்கு தொண்ணூத்தி மூணு வயசு ஆயிடுச்சு.
தொண்ணூற்றி மூணு. அவங்களுக்கு தொண்ணூற்றி ஏழு, எனக்கு தொண்ணூற்றி மூணு.
ஆ, தொண்ணூத்தி மூணு.
மூணு.
ஆ.
வாங்க எப்பவுமே அக்கா
அக்கா தங்கச்சியா அக்காவா?
தங்கச்சி. நான் அக்காவா தங்கச்சியா?
தங்கச்சி.
தங்கச்சி.
தங்கச்சி கரெக்டா சொல்றாங்கல்ல.
ஆ, பரவாயில்ல, தங்கச்சி தான்.
தொண்ணூற்றி ஏழு அவங்களுக்கு, எனக்கு தொண்ணூற்றி மூணு.
தொண்ணூத்தி மூணு.
ஆ, தொண்ணூத்தி மூணு. ஆ, அதுதான் பரவாயில்ல, தங்கச்சி தான்.
அப்ப கரெக்ட் தங்கச்சி தானே.
பரவாயில்ல பரவாயில்ல. நாங்களும் நீங்க அக்காவா இருப்பீங்கன்னு நினைச்சேன்.
ஆமா, கொஞ்சம் ஹைட்டா இருக்கீங்களா ஆன்ட்டி நீங்க?
நீங்க ஹைட்டா இருக்கீங்க, அக்காவா தான் இருப்பீங்க போல.
அக்கா
எனக்கு கூட வயசாகி போச்சா?
உங்களுக்கு யாரு வயசாச்சுல்ல?
இல்லை இல்லை, உங்களோட ஒரு வயசு தான் கம்மி.
பார்த்தா சொல்கிறேன்.
வயசெல்லாம் ஆகல.
ஒரு வயசு தான் கம்மி, ஒரு வயசு தான் கம்மி.
பாக்குறதுக்கு வயசான மாதிரி இருக்கேனா அப்படி கேக்குறாங்க.
இல்லையே, நல்லா தானே இருக்கு. வயசான மாதிரி தெரியலையே.
பயங்கரமா டயானா மாதிரி கட்டிங்லாம் பயங்கரமா இருக்கு.
ஆ.
உங்களுக்கு எங்க வயசாச்சு?
பேரே டயானா தான் இங்க.
அதுதான்.
ஓ!
நீங்க பேரு டயானா தான்.
அவங்க பேரு அமிர்தம்மா, ஆனா அவங்க பேரு டயானா.
ஆ.
இங்க எல்லாரும் கூப்பிடுறாங்க.
டயானா.
அழகா இருக்கியா டயானா
என் பேர்
அஹ் அழகா இருக்கு, ஹேர் ஸ்டைலுமே அப்படிதான் இருக்கு.
மாதிரி.
எங்கள் அப்பா அம்மா வச்சது
ஆ.
ம் ம்.
பேர்.
ம்.
அவங்க தாத்தா வயசானவர், அவர் பூரா ஜாதகம் பேருங்க.
ம்.
எங்கள் அம்மாங்க பையன் அமிர்தா அமிர்தான்னு கூப்பிட்டாங்க.
அமிர்தா அமிர்தான் கூப்பிட்டேன்.
நாங்க பதிமூணு வருஷமா நாங்க டயானான்னு பேர் வச்சிட்டோம்.
ஆ.
அழகா இருக்குல்ல ஹேர் கட்டு?
தாத்தா வச்ச பேர்லாம் ஓடி போய் டயானா தான் அழகா இருக்கு. வரேன்க்கா, வரேன். நான் தூரம் போயிட்டு வரேன், போயிட்டு வரேம்மா. சரி, இன்னொரு நாளைக்கு வரேன். சரியா? சரி, போயிட்டு வரட்டுமா? சரி, போயிட்டு வரட்டா? ஆ ஆ சரி சரி, போயிட்டு வரேன். வரட்டுங்களா?
சரி வாங்க.
வரேங்கம்மா, பாய். சமத்தா இருங்க, சரியா?
போனா
ஆ, சொன்னபடி கேளுங்க, மக்கர் பண்ணாதீங்க.
ஐபோன் வாங்கி தரேன், ஐபோன்.
சரி, போயிட்டு வரேன். இன்னொரு நாளைக்கு வரட்டுமா? சரி, வரேன்.
உன்னோட செல்லு சும்மா இருக்கிறப்ப குடு கண்ணு.
சரி, போயிட்டு வரேன்.
பெரும் விளையாடு. நான் ஆடு மேயிற மாதிரி
சரி, போயிட்டு வரட்டுங்களா? ஆ, போயிட்டு வரேங்க.
சரிங்க, வரட்டுங்களா? ஆ, வேற என்னையா?
போயிட்டு வரேன்.
பாய்.
பாய்.